ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீரா சீரியல் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம வீராவோட கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து கோமெல்லாம் வளர்த்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் வேணும்னே நம்ம மாறன்னு சேர்ந்து எல்லாத்தையுமே இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சூர்யா என்ன பண்ணுறாங்கன்னா மாறனோட ஃபோனை திருடிட்டு வந்து அதில் நம்ம மாறன் வீரா இருக்கிற ஃபோட்டோவை பார்த்துட்றாங்க. நேராக பார்த்துட்டு வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கும் மாறனுக்கும் இடையில காதல் இருக்கா அப்படின்னு. உடனே வீராவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு அது மிகப்பெரிய பிரச்சனை, அவன் நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினச்சி ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவன் கூட நெருக்கமாக பழகினேன். ஆனால் அவன் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன ஒன் சைடாக காதலிக்க ஆரம்பிக்கிறான். இங்கே பாரு நாளைக்கு விடிச்சா எனக்கு கல்யாணம், அவனுக்கு பைத்தியம், இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சூர்யா அப்படின்னு வீரா சமாளிச்சிடுறாங்க. சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணம் நடந்தால் சரிதான், நான் அவனை என்னோட ஸ்டைலில் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு சூர்யா சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மாற யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா வந்து இங்கே பாருங்க என்ன ஒன் சைட்டாக காதலிக்கிறீங்களா அப்படின்னதும் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு மாற கேட்குறாங்க. ஆமாம் இங்கே பாருங்க வீரா அவள் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா, அதனால அவள் லைஃப்பை கெடுக்கும்னு நினைச்சிங்க, அதுக்கப்புறமா என்னோட சுயரூபத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சூர்யா வந்து செம டென்ஷனாக கத்திட்டு ஃபோனை வந்து மாறன்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வள்ளி மொட்டை மாடியில் என்னென்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாறன் வந்து என்ன ஆச்சுதான் அப்படின்னது, டேய் அந்த வீரா வந்து உன்னை வேணான்னு சொல்றதுக்கு காரணம் நீ அவங்க அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு தான், அதை மட்டும் எடுத்து சொன்னா எல்லாம் சரியாயிடும்டா, வாடா சொல்லிடலாம். அத்தை பைத்தியம் மாத்த உனக்கு, இங்கே பாரு எல்லாம் நல்லாவே நடக்கும் அத்தை, சும்மா உன் வாய் வச்சுட்டு சுமாரு, கண்டிப்பா வீரா என்னத்தான் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சமாளிச்சுட்டு மாறன் வந்து வள்ளியை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது, எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு பந்தியில் உட்காந்துருப்பாங்க. அதில் வந்த எல்லாருமே சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, இந்த கைக்கு வந்து உண்மையிலேயே வந்து வளையல் தான் போடணும், அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்க இந்த சமையலை சமைச்சவன் யாருன்னு சொல்லுங்க, அவனை என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு வந்திருக்கிறவங்க எல்லாருமே சாப்பாடை பற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராமச்சந்திரன் நம்ம மாறனை கூப்பிட்டு அவனோட தோளில் வந்து கையை போட்டு, என் புள்ள கடைசி புள்ள இவன் தான் எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு சமைச்சு போட்டிருக்கான் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. மாறனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, நம்ம அப்பா வந்து நம்ம மேல இவ்வளோ பாசமா எல்லாரும் முன்னாடியே அறிமுகப்படுத்துறாருன்னு. இதை பார்த்து கண்மணி செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. வள்ளியும் வீராவும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு வந்து வீரா வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கண்மணி வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க வீரா, இங்கே பாரு எல்லாம் முடிஞ்சிருச்சு, வா உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னதும், இருக்கட்டும் கண்மணி நான் இங்கே இருக்கேன், இங்கே பாரு பொண்ணு தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னதும் இப்போ என்ன இருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. சரி மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கண்மணி கேட்குறாங்க. ஏய் விடிச்சா கல்யாணம், இப்போ வந்து என்ன கேள்வி கேட்குறா, அதெல்லாம் பிடிச்சிருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் கண்மணி வந்து சந்தோஷப்படுறாங்க.
ஸோ அன்னைக்கு காலையில் ஆகுது. காலையில் வந்து கல்யாணத்துக்குரிய வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தோன்னா நேராக நம்ம ராமச்சந்திர வீட்டுக்கு வந்து ஒருத்தன் வந்து வந்திருப்பான் பணத்தை வந்து திருடுறதுக்காக. ஒரு வழியாக வந்து அந்த பணம் இருக்கிற கபட்டில் பணம் இருக்கிற ரூமுக்கு போய் கபட்டில் இருக்கிற பணத்தை வந்து ஆட்டையே போட்டுடுறான். இந்த பக்கம் பார்த்தோம்னா அரவிந்த் வந்து என்னப்பா அவங்க சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்டாங்களா அப்படின்னதும், ஆமாடா பணத்தை கொடுத்துட்டாங்க, நாங்கள் அவங்க கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கோம், கல்யாணம் முடிஞ்சது வாங்கிக்கிறோம் அப்படின்னது. இங்கே பாருங்கப்பா, இவங்களெல்லாம் நம்பவே முடியாது. இப்போ வீடா ஒன்றும் அந்த ராமச்சந்திரனோட சொந்த பொண்ணு கிடையாதுப்பா. கடைசியில் கல்யாணம் முடிச்சதும் பணம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க, ரொம்ப அசிங்கமாக போயிடும். அதனால இப்போவே பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னதும், ஆமாங்க என் புள்ள சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா நேராக ராமச்சந்திரன் கிட்ட வந்து எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்தால என் பையன் உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவாயா, அதனால வச்சிருக்கிற பணத்தை கொடுங்க அப்படின்னதும் கல்யாணம் முடிச்சது கொடுக்குற சம்மந்தி அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்றாங்க. பரவாயில்லைங்க நீங்க இப்பவே கொடுங்க அப்படின்னு நம்பிக்கை கெட்டவங்க அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு உடனே ராகவ கூட்டிட்டு ராமச்சந்திரன் ரூம்ல வந்து கபட்ல ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா பணத்தை காணோம். இதை பார்த்து ராமச்சந்திரன் செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே அரவிந்தோட அப்பா என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க உங்க கண்ணு முன்னாடி தானே நான் பணத்தை இந்த கபோர்ட்ல வச்சேன், பணத்தை காணோம் அப்படின்னு சொன்னதும் அரவிந்த் அப்பா அம்மா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னையா என்ன ஏமாத்தலான்னு பாக்குறீங்களான்னு நல்ல வேலை என் புள்ள சொன்னா இவங்க தாலி கட்டினதுக்கு அப்புறமா பணத்தை தராம ஏமாத்திருவாங்கப்பா, இப்பவே வாங்கி வச்சுக்கோங்கன்னு. ஆனா தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே பணத்தை எங்க கண்ணு முன்னாடி காட்டுற மாதிரி காட்டி நீங்களாவே எடுத்து மறைச்சு வச்சுட்டு இப்போ எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே, இப்பவே நான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன், இப்படிப்பட்ட கல்யாணம் நடக்கவே கூடாது, ஏமாத்துக்கார குடும்பம் அப்படின்னுட்டு செம டென்ஷனா கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பார்த்து பேசுங்க, என் அப்பாவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ராகவ் வந்து சண்டை பிடிக்க போறாங்க. அப்ப ராமச்சந்திரன் தடுத்து நிறுத்துறாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, இங்க பாருங்க ஐயா, நாங்க ஒன்றும் அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது, கொஞ்சம் டைம் கொடுங்க, எப்படி ஆச்சுன்னா வேற பணம் ரெடி பண்ணி கொடுக்குற அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து